வணக்கம் நண்பா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே வணக்கம். ஸோ நம்ம தளபதி விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, தமிழக வெற்றி கழகம் அப்படின்ட்டு. அதுக்கான கொடி அப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாருன்னு தான் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன்படி வந்து தளபதி விஜயம் வந்து அந்த ஒரு கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. கட்சி கொடி வந்து பார்க்குறதுக்கு வந்து மேலேயும் கீழேயும் வந்து ரெட் கலரில் இருக்குது, நடுவில் வந்து எல்லோ கலரில் இருக்குது. அது மட்டும் கிடையாது, ரெண்டு யானை வந்து காலை தூக்கிட்டு இருக்க மாதிரியான அந்த ஒரு போஸ் அதில் இருக்குது. நடுவில் வந்து ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக ஒரு மலர் மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு ஒரு நிறைய கூட்டத்தில் இருக்கும்போது வந்து பார்க்குறப்ப வந்து தனியாக தெரிகிற மாதிரி தான் வந்து இந்த ஒரு கொடியுமே இருக்குது. ஸோ நம்ம தளபதி விஜயம் வந்து இப்போ கட்சி கொடி வந்து அறிமுகப்படுத்திட்டாரு. கட்சி அலுவலகத்திலையுமே வந்து அந்த ஒரு கொடியுமே வந்து ஏற்றிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு கொடி அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தளபதி விஜய் ரசிகர்களுக்கும் வந்து போய் சேரும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அது மட்டும் கிடையாது, பாட்டுமே வரப்போகுது. ஸோ கட்சியோட அந்த பாட்டுன்றது வரப்போது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது போல் தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. Thank you.